ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா மருந்தடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக கூன் வண்டு இருக்குது. கூன் வண்டு அப்புறம் காண்டாமிருகம் வண்டு இருக்கிறதுனால மருந்தடிக்கிறாங்க எங்கள் வீட்டுக்கார். ஃபஸ்ட்டு வந்து தூர் பகுதியில் அடிச்சுக்கணும். இது மாதிரி நல்லா நனையிற மாதிரி அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு காண்டாமிருக வண்டு கூன் வண்டுலாம் வராமல் இருக்கும். ஏற்கனவே ஒரு மூணு நாலு மரம் மருந்தடிக்காமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்போதுமே ஒரு கரெக்டாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிச்சிருவாங்க. இப்போ கொஞ்சம் இடையில கொஞ்சம் வேலை ஃப்ரெண்ட்ஸ். கொல்லையில் கொஞ்சம் சவுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்களா, அதனால் நேரம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் மருந்தடிக்க முடியாத போயிடுச்சு. அதனால் ஒரு நாலு அஞ்சு மரம் பக்கம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கூன் வண்டு விழுந்தே தெரியாது. பார்த்தா டக்குன்னு பார்த்தா மரம் சோர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் போய் அதை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அடியில் எங்கேயாவது ஓட்டை போட்டிருக்கும். ஏன் கேட்குறீங்க, பல மரம் போயிடுச்சு இது மாதிரி. தென்னை மரம் வளர்க்குறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுவாங்கள்ல, தென்னம்பிள்ளையும் குழந்தையும் ஒன்றுன்னு சொல்லிட்டு. குழந்த வளர்றது கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்படியும் வளர்த்துடலாம். தென்னை மரத்தை வளர்த்து எடுக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது கு காண்டாமிருகம் வண்டு விழும். அதுக்கப்புறம் தென்னை மரம் ஓகே வளர்ந்துருச்சுன்னு நினைக்கிறப்ப திடீர்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வளர்றது நல்லா வளர்ந்துட்டுருக்கும். திடீர்னு பார்த்தோன்னா சோறுற மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தோன்னா காண்டாமிருகம் வண்டு விழும், கூன் வண்டு விழும். பார்த்தா அந்த மரம் அப்படியே காலியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க? அதே மாதிரி வந்து இப்போ என்னென்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம மருந்தடிக்காமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒன் வீக் மருந்தடிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகி ஒரு ஒன் வீக் மருந்தடிக்காமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் உள்ள தோப்பில் உள்ளவங்களாம் மருந்தடிக்காமல் வச்சுருப்பாங்களா, மருந்தடிச்சு வச்சுருப்பாங்க. அங்கே ஸ்மெல்லு வர்றதுனால நம்ம தோப்பில் வந்து விழும். அதனால் மறக்காமல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிச்சே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் தோப்பெல்லாம். இப்போ தான் உழுது வரப்படுத்து வச்சு குப்பை வச்சு இப்போ தான் மருந்தடிச்சு ஒன்று ஒன்றா பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.